Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, வரிசை கிரமத்தை மாற்றாதீர்கள். ஆதார வசனம் ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு வசனங்கள். பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்க உண்டாக்குவோமாக, பூமி அனைத்தையும் பூமியில் மேல் ஊறும் சகல பிராணிகளையும் ஆளக் கடவர்கள் என்றார். தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். பின்பு தேவன் அவர்களை நோக்கி, பூமியில் மேல் நடமாடுகிற சகல ஜீவ சந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். தேவனுடைய சுதந்திரவாளிகளே, நம் வாழ்வில் எல்லாவற்றுக்கும் அடிப்படை ஆதியாகமம் ஒன்றிலிருந்து மூணு வரை உள்ள அதிகாரங்கள் தான். தேவன் ஆவியாய் இருக்கிறது போல, ரூபமில்லாது இருக்கிறது போல அப்படித்தான் நம்மையும் படைத்தார். நமக்கு ரூபம் இல்லை. அப்ப இந்த சரீரம், ஆம், நாம் இந்த பூமியிலே ஆளுகை செய்வதற்கு தேவனுடைய சித்தத்தை செய்து முடிப்பதற்கு கொடுக்கப்பட்டதாகும். அவருடைய ஆத்தும சாயலில் நம்மையும் படைத்தார். நமக்கு இந்த பூமியை நிறைத்து நம்மிடம் கொடுத்து இதை ஆளுகை செய்யுங்கள், ஆண்டு கொள்ளுங்கள் என்று நம்மை ஆசீர்வதித்தார், கட்டளை கொடுத்தார். மானுடம் பூமியை ஆளுகை செய்யவும் சகல அதிகாரம் வல்லமையும் மனிதனுக்கு கொடுத்தார். மானுடத்தை ஆளுகை செய்வது கர்த்தர், அவர் மாத்திரமே. இந்த ஒழுங்கை வரிசை கிரமத்தை ஆதாம் ஏவாள் மாற்றிவிட்டார்கள். மானுடமே இல்லாத உலகம் முழுவதையும் கற்பனை செய்து பார்த்து மைனஸ் மானுடம் என்று பாருங்கள், ஒன்றுமில்லை. யாருக்காக? அவ்வளவு நமக்காகத்தான் படைத்தார். சரி, மனிதன் மைனஸ் கடவுள் என்று பாருங்கள், அங்கே ஒன்றுமில்லை. என்ன ஒன்றுமில்லை? முதுகெலும்பு இல்லாத, எலும்பில்லாத கூடுகள் போல. ஆகவே கர்த்தர் நம்மை ஆள வேண்டும், நாம் பூமியை ஆள வேண்டும். இதுதான் வரிசை கிரமம். இந்த ஒழுங்கை வரிசை கிரமத்தை ஆதாம் ஏவாள் மாற்றிவிட்டார்கள். இதையெல்லாம் நீங்கள் அறிவீர்கள். ஆள பிறந்தவன் அடிமையானான் சாத்தானுக்கு. ஆளுகை அதிகாரம் கைமாறிவிட்டது. இதை மீட்டெடுக்க ஒரு மனிதன் தான் வர வேண்டும். மனிதன் அடமான வைத்ததை மனிதன் தான் வந்துதான் மீட்க வேண்டும். அந்த மனிதன் பாவமில்லாத பரிசுத்தவானாய் இருக்க வேண்டும். அவன் பலி செலுத்தப்பட வேண்டும். ரத்தம் சிந்ததில்லாமல் மன்னிப்பு மீட்பு உண்டாகாது. இது பரலோக தீர்ப்பு, எபிரேயர் ஒன்பது இருபத்தி ரெண்டு. ஆகவே எல்லா மனிதனும் பாவம் செய்து தேவ மகிமை இழந்து விட்டதினால் ஒரு மனிதனால் ஒரு பிறக்க முடியாத ஒன்றை, ஏனால் அவன் பாவ மனிதன், பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே ஒரு கன்னியின் வயிற்றிலிருந்து இயேசு பாலகன் பிறந்தார், வளர்ந்தார், மூன்றை ஆண்டுகள் ஊழியம் செய்தார். காலம் வந்தது, கல்வாரிலே ரத்தம் முழுவதும் சிந்தி ஜீவனை கொடுத்து மீட்பை, மனிதன் இழந்ததை, சாத்தானிடம் அடமான வைத்ததை மீட்டு எடுத்தார். முழுமையும் மீட்டு எடுத்தார் இயேசு. யாரெல்லாம் இதை விசுவாசத்தை அறிக்கை அறிக்கை செய்தார்களோ, ரோமர் பத்தாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனத்தின்படி அத்தனை பேருக்கும் தேவனுடைய பிள்ளைகளாகும் அதிகாரத்தை கொடுத்தார். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழின்படி புதிய சிருஷ்டியானார்கள். பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின. எவைகள் ஒழிந்து போயின? சாத்தானுக்கு பிற மனிதர்களுக்கும் பயப்படக்கூடிய பயம், சாவை பற்றிய பயம், பாவத்தை பற்றிய பயம், சந்தேகம், அடிமைத்தனம், தரித்திரம், பாவ உணர்வு, இப்படி எல்லாம் ஒழிந்தன. எல்லாம் புதிதாயின. ஆதி நிலைக்கு இப்போது நாம் வந்துவிட்டோம். ஆதாம் ஏவாள் தேவனோடு உறவாடி கொண்டிருந்தார்களே, அந்த அற்புத நிலைக்கு வந்துவிட்டோம். தேவ பிள்ளைகள் என்ற மேன்மை வந்துவிட்டது. இழந்து போன பறிகொடுத்த ஆளுகை மறுபடியும் பெற்றோம். ஹல்லேலூயா. இவைகளெல்லாம் விசுவாசத்தினால் தான் பெற முடியும். காணாமல் விசுவாசிக்கிறவனே பாக்கியவான். யோவான் இருபது இருபத்தொன்பது. சரி, இனி நம் நிலை என்ன? இந்த உலகத்தில் ஆளுகை செய்ய தேவ சித்தம் நிறைவேற்ற தனியாக மனிதனால் முடியாது என்பதற்காக தேவன் தம்முடைய ஆவியினால் நம்மை நிரப்பி இருக்கிறார். ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்று ஐந்து வசனங்களை வாசியுங்கள். நமக்கு கொடுக்கப்பட்ட ஸ்லாக்கியங்கள் புரியும். இத்தனையும் வைத்து கொண்டு எத்தனையும் தேவ சமாதானம், பரிசுத்த ஆவியின் நிறைவு, வாக்கு தத்தங்கள், உடன்படிக்கையின்படி நாம் இயேசுவின் உடல் சுதந்திரவாளிகள். இந்த ஸ்லாக்கியங்களை வைத்துக்கொண்டு ஏன் நம்மால் வெற்றி வாழ்வு வாழ முடியவில்லை? ஏனென்றால் இவைகள் நம்மிடம் இருக்கிறதே என்பதை அறியாமல் இருக்கிறோம். இதற்குத்தான் எபேசியர் ஒன்று மற்றும் கொலோசெயர் ஒன்றாம் அதிகாரங்களில் பவுல் நமக்கு இவைகளை தெரிந்து புரிந்து கொள்ள பிரகாசமான மனக்கண்களை தர வேண்டும் என்று கர்த்தரிடம் வேண்டிக் கொள்கிறார். இரண்டாவது, ஜெபிக்காமல் இந்த பூமியில் நாம் பிதாவிடமிருந்து எதையும் பெற முடியாது என்பதை அறிந்திருத்தல் அவசியம். அடுத்து நாம் ஆள பிறந்தவர்கள் உரிமையை மறுபடியும் பெற்றுவிட்டோம். சரி, யாரை ஆள்வது, எப்படி ஆள்வது, இதையும் தெரியாமல் இருப்பதால் வெற்றி வாழ்வு வாழ முடியவில்லை. பூமியில் உள்ளவைகளை ஆள வேண்டும், நம்மையே நாம் ஆள வேண்டும், மற்றவரிடம் அன்பு செலுத்த வேண்டும். இதை மாற்றி அமைத்து கொண்டோம். கணவன் மனைவியை ஆள முயற்சிப்பது, மனைவி கணவனை அடக்க முயற்சிப்பது, ஒரு மனிதன் பிற மனிதனை ஆள முயற்சிப்பது, இது தெய்வ சட்டத்திற்கு மாறானது. அன்புதான் செலுத்த வேண்டும். ஒவ்வொருவரும் தனித்தனியாக இயேசுவின் ஆளுகை கீழ் நாம் இருக்கிறோம். மாற்றுவது திருத்துவது அவருடைய வேலை, நம் வேலை அல்ல. நம்முடைய மனம், சித்தம், உணர்வு இவைகளை நாம் ஆளுகை செய்து நமக்கு அவைகளை உதவியாக வைத்து கொள்ள வேண்டுமே ஒழிய அவைகளின் ஆளுகைக்குள் நாம் போய்விடக்கூடாது. இப்போது நாம் ஒருவரும் எங்கே எப்படி இருக்கிறோம் என்பதை ஆராய்ந்து பார்த்து அவற்றிலிருந்து விடுதலையாகி தெய்வ கோட்டிற்குள் எல்லைக்குள் வந்துவிட வேண்டும். இன்று ஆவியானவர் உதவி செய்வார். எதற்கெடுத்தாலும் சாத்தானையே குறை சொல்லி கை நீட்டு காட்டிக் கொண்டிருக்க கூடாது. வழியில் ஜாக்கிரதை இல்லாமல் நடந்து குழி இருப்பதை பாராமல் விழுந்துவிட்டு சாத்தான் தள்ளிவிட்டான் என்று சொல்லக்கூடாது. சகலத்தையும் கர்த்தர் தமது வார்த்தையோடு இணைத்து விட்டார். இந்த இணைப்பை புரிந்து எடுத்து பயன்படுத்த தவறியதினால் பழைய நிலையிலேயே இருக்கிறோம். இன்று ஒரு வெளிப்பாடு கிடைக்கட்டும் நாம் யாவருக்கும். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, ஆதி நிலை இழந்தது, மீட்டது, இப்போதிருக்கும் நிலை எல்லாவற்றையும் உணர்த்தினபடிக்கு நன்றி. உமது சித்தம் அறிந்து உங்கள் சத்தம் கேட்டு நீர் வைத்திருக்கிற சகல சம்பத்துக்களையும் பெற்று வாழ ஆசைப்படுகிறோம். உதவி செய்யுங்கப்பா. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.